சென்ட் ஜார்ஜ் பள்ளி வளாகத்தில் மூன்றாவது மாநில மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். இந்த மாநாட்டில் நுழைவு வாயிலுக்கு பிறகு நினைவில் வாழும் திரு எஸ்.ஜே. சாதிக் பாட்ஷா அவர்கள், திரு ALS Subramaniam அவர்கள், திரு PTR Palanivel Rajan அவர்கள், திரு ஆ. ஜின்னா அவர்கள் ஆகியோருடைய நினைவாக தோரண வாயில்களும், கழகத்தின் மூத்த முன்னோடியாக இருந்த நினைவில் வாழும் திரு NVN Somu அவருடைய பெயரில் கொடி மேடையும் அமைக்கப்படுகிறது. கொடி மேடைக்கு பக்கத்தில் திராவிட இயக்கத்தினுடைய தலைவருடைய படங்களை தாங்கிய தந்தை பெரியார் முற்றம் அமையவிருக்கிறது. மாநாடு நடக்கும் திடலுக்கு பேரறிஞர் அண்ணா திடல் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. நுழைவு வாயில் இனமான பேராசிரியர் திரு அன்பழகன் அவருடைய பெயரில் நுழைவு வாயில் அமைந்திருக்கிறது. இந்த அரங்கம் முத்தமிழறிஞர் கலைஞர் அரங்கம் என பெயரிடப்பட்டிருக்கிறது. 18ஆம் தேதி காலையில் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் கொடியேற்றிட, மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன் அவர்கள் துவக்கி வைத்திட, எங்களை வழிநடத்தி வரும் திரு ஆலந்தூர் பாரதி அமைப்புச் செயலாளர் அவர்கள் மாநாட்டை துவக்க உரையுடன் துவக்கிட, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் மாவட்ட செயலாளர்களும் வாழ்த்துரை வழங்குகிறார்கள். அந்த நிகழ்வு முடிந்தவுடன் சரியாக 10 மணிக்கு ஒரு நாடு ஒரு தேர்தல் என்ற தலைப்பிலான ஒரு கலந்துரையாடல் ஆங்கிலத்தில் மூத்த வழக்கறிஞர் திரு கபில் சிபல் அவர்களும், முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையாளர் திரு SY Qureshi அவர்களும், மூத்த பத்திரிகையாளர் திரு ஹிந்து ராம் அவர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஆங்கில கலந்துரையாடல் நடக்கிறது. ஒரு நாடு ஒரு தேர்தல் தொடர்பான சட்டம் பாராளுமன்றத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட பிறகு இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு பொது வெளியில் இதற்கான ஒரு கருத்தரங்கத்தை நிகழ்த்துவது இதுதான் முதல் முறை.
அந்த கருத்தரங்கம், அந்த கலந்துரையாடலை தொடர்ந்து 11:45 மணி அளவில் திராவிடவியல் என்ற கருத்தரங்கம் நடைபெறுகிறது. அந்த கருத்தரங்கத்தை தலைமை தாங்கி நடத்திட, சிறப்பு உரையாற்றிட துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு திரு ராஜா அவர்கள் வருகிறார்கள். அவரைத் தொடர்ந்து திரு ஜெயரஞ்சன் அவர்கள் திராவிடமும் பொருளாதாரமும் என்ற தலைப்பிலும், பேராசிரியர் கருணானந்தன் வரலாற்று ஆய்வாளர் திராவிடமும் தமிழ் தேசியமும் என்ற தலைப்பிலும், மரியாதைக்குரிய திரு மாண்புமிகு மதிவதனி அவர்கள் திராவிடம் பேசும் சமத்துவம் என்ற தலைப்பிலும், ஊடகவியலாளர் திரு மில்டன் அவர்கள் திராவிடத்தால் விளைந்த சமூக மாற்றம் என்ற தலைப்பிலும் திராவிடவியல் குறித்தான இன்றைக்கு திராவிடத்தால், திராவிட இயக்கத்தால், திராவிட சிந்தனைகளால் தமிழகம் பெற்றுள்ள முன்னேற்றத்தையும் அதனுடைய வரலாற்று பொருள்களையும் ஆய்வு செய்யும் கருத்தரங்கமாக அது அமையும். அது முடிந்தவுடன் மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் திரு திருச்சி சிவா அவருடைய தலைமையில் We the People of India, அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை நமக்கு வழங்கிய அந்த வாசகத்தின் தலைப்பு முதல் வாசகமாக We the People of India என்ற தலைப்பில் இந்திய மக்களாகிய நாம் என்ற ஒரு கருத்தரங்கம் அமையவிருக்கிறது. அந்த கருத்தரங்கத்தில் திரு திருச்சி சிவா அவர்கள் தலைமையேற்று நடத்திட, மானமிகு அருள்மொழி அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் மகளிர் முன்னேற்றமும் என்ற தலைப்பிலும், திரு சூர்யா சேவியர் மாநில உரிமைகள் என்ற தலைப்பிலும், திரு தமிழ் காமராசன் அவர்கள் இடஒதுக்கீடு குறித்தும், திரு இந்திரகுமார் தேரடி அவர்கள் மாநில நிதி பகிர்வு குறித்தும் உரையாற்ற இருக்கிறார். இந்த கருத்தரங்கம் கூட இன்றைய சூழல் எப்படி அரசியலமைப்பு சட்டம் எங்கெங்கெல்லாம் ஒன்றிய அரசால் மீறப்படுகிறது என்பதை உள்ளடக்கிய கருத்தரங்கமாக அமையும். இன்றைய அரசியல் அமைப்பு மற்றும் அரசியல் சூழ்நிலையில் இந்த கருத்தரங்கங்கள் மிக முக்கியமானதாக நாங்கள் கருதுகிறோம். நிறைவாக மாநாட்டை சிறப்புரையாற்றி நிறைவு செய்திட தமிழக முதல்வர் மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் இசைந்திருக்கிறார்கள். சுமார் 5 மணி அளவில் கழகத் தலைவர் அவருடைய சிறப்புரையுடன் இந்த மாநாடு நிறைவு பெறும். இந்த மாநாட்டில் இப்போதைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்துறையில் 10,000 வழக்கறிஞர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இந்த 10,000 உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் மேலும் வழக்கறிஞர்கள் அனைவரும் இணைந்து இந்த மாநாட்டுக்கு வருவார்கள் என்று எதிர்நோக்குகிறோம். குறைந்தது 10,000 வழக்கறிஞர்கள் பங்கெடுக்கவுள்ள இந்த மாநாடு இன்றைய சூழ்நிலையில் மிக முக்கிய கருத்தரங்கங்களை கொண்டதாக இருக்கிறது. ஊடக நண்பர்கள் அனைவரும் மாநாட்டிற்கு வந்து உங்களுடைய ஒத்துழைப்பை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரே நாள் தானே சார்? 18ஆம் தேதி.
ஒரே நாள் 18ஆம் தேதி.
சார், சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. இப்போ இது சட்டத்துறை சார்பான மாநாடு. அப்படி இருக்கும்போது நம்ம ஒன்றிய அரசோட தவறுகளை மட்டுமே நம்ம வந்து முன்வைக்க போறோமா, இல்லைன்னா இங்க சொல்லப்பட்டு வர்ற ஒரு மினி எமர்ஜென்சி மாதிரி நடக்குது, இல்லைன்னா போராட்டக்காரர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுது எதிர்கட்சிகள், இந்த மாதிரி விஷயங்களும் விவாதிக்கப்படும்.
இங்கே மினி எமர்ஜென்சி நடக்கல. ஃபர்ஸ்ட் இது சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கக்கூடிய ஒரு ஆட்சி என்றால் தமிழகத்தில் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் கண்கூடாக பார்க்கிறோம். நீங்கள் ஒரு ஒப்பீட்டு அளவில் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அளவில் பத்திரிகை சுதந்திரமோ அல்லது தனி மனித சுதந்திரமோ இந்த அரசு காப்பாற்றுவது போல் எந்த அரசும் காப்பாற்றுவது இல்லை என்பது நிச்சயம். சட்டம் என்பது பொதுவானது. எங்கெங்கெல்லாம் எக்ஸிகியூட்டிவ் அதை மீறுகிறார்களோ அதை குறித்த கருத்துக்களும் இங்கே பதிவு செய்யப்படும். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரே நாடு ஒரே தேர்தலை பொறுத்தவரை நாடு முழுக்க பல்வேறு எதிர்ப்புகள் இருந்தாலும் தமிழ்நாட்டில் திமுக அதை வலுவா இந்தியா கூட்டணி சார்பா முன்னெடுத்திருக்கீங்க. நீங்க அதுல கருத்தரங்கம் கூட வச்சீங்க. அது தொடர்பான தீர்மானம் எல்லாம் நிறைவேற்ற
நிச்சயமாக தீர்மானங்கள் ஒரு நாடு ஒரு தேர்தலை ஏன் நாங்கள் எதிர்க்கிறோம் என்பதை பதிவு செய்து தீர்மானம் நிறைவேற்றும்.
சார், இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படுவதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட பொதுவான கருத்தா இருக்கு. பாஜக வந்து அதை மாற்றா ஒன்று கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறது. அதை முன்னிறுத்தி நம்ம எந்த மாதிரி தீர்மானம் நிறைவேற்ற போறோம்?
அதாவது ஒன்றிய அரசு அரசியலமைப்பு சட்டத்தில் வரையறை செய்யப்பட்டுள்ள அந்த துறைகளில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும், மாநில உரிமைகளில் தலையிடக்கூடாது என்பதையும், குறிப்பாக கவர்னர் போன்ற பதவிகளை வைத்துக்கொண்டு மாநில அரசு இயங்குவதை அதற்கு தடையாக இடையூறாக இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றும்.
சார், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறையில மரண தண்டனை மட்டும்தான் தீர்வுன்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட விஷயங்களை நம்ம ஏற்கனவே கேட்டு வரோம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படும்? இதை பத்தி எவ்வளவு நீங்க பேச
இந்த கருத்தரங்கம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசியலமைப்பு சட்டத்தை சார்ந்து இருப்பதனால குற்றவியல் சட்டங்களுக்கான அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு நேரம் இருக்காது. ஆனால் வரும் காலங்களில் இந்திய குற்றவியல் நடைமுறைகளை குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மூன்று புதிய கிரிமினல் சட்டங்களை இயற்றுவதற்கு அது இயற்றும் காலத்திலிருந்தே நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கான கருத்தரங்குகள் நடக்கும்போது நீங்கள் சொன்ன கருத்துக்களை நாங்கள் நிச்சயமாக எடுத்து
சட்டமன்றத்தில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரோம். அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துடும்.
மாநாட்டுல கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்பாங்க.
நிச்சயமா.
சட்டமன்றத்தில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துடும்.
ஓகே, அதுதான் கேட்குறாங்க.
அதை தான்.
நாம் தமிழர் கட்சி தலைமை பொறுப்பாளர் வந்து சமீப காலமா வந்து திராவிட இயக்கம்.
ஒரு நிமிஷம். இந்த அணிக்குன்னு ஒரு ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இருக்கு. நாங்க அரசியல் குறித்தான கேள்விகளுக்கு நாங்க தலைமை கழகம் சொல்லாம நாங்க பதில் அளிக்கிறது இல்லை. அதுக்காக எங்களுக்குரிய கட்டுப்பாடும் ஒழுக்கமும் அதை நாங்கள் மீறுறது இல்லை.
எல்லா இடத்துலயும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க சார். தமிழ்நாடு முழுக்க வந்து அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. சட்ட ரீதியான உங்க தரப்புல நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படுமா?
ஒருத்தர் குற்றம் செஞ்சாரு அப்படின்னா இந்திய குற்றவியல் சட்டத்து நடைமுறைகளில் யார் வேணாலும் கம்ப்ளைண்ட் தரலாம், பாதிக்கப்பட்டவங்க தான் தரணும்னு அவசியம் கிடையாது. அப்படி பல்வேறு வழக்குகள் தொடுக்கப்படும் போது அதற்கு உரிய முடிவை காவல்துறை எடுக்கும். டிஜிபி வந்து ஒரு ஒருமித்த முடிவை எடுப்பாங்க. அதனால அது அவங்க பார்த்துக்குவாங்க.
அமித்ஷா அவர்கள் வந்து அண்ணல் அம்பேத்கர் அவரை பத்தி சொன்ன சர்ச்சையிலும் நம்ம தொடர்ச்சியா பார்த்திருந்தோம். அது தொடர்பான போராட்டங்கள். இப்போ அண்ணல் அம்பேத்கருக்கு சிறப்பு செய்யும் விதமா இந்த மாநாட்டுல என்ன விஷயங்கள்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கோம்?
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் கொண்டாடுவதே அம்பேத்கரை கொண்டாடுவதற்காக. Thank you.